Hi friends, welcome to Uma channel. இன்றைக்கி உமா சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறேன்னா ஒன்றா ஊற்றின சாதம் தான். வாங்க பார்க்கலாம். நான் நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்திருக்கேன், அதை கரைச்சி வச்சுக்கோங்க. பெரிய சைஸ் வெங்காயம் 2 எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளி பெரிய சைஸ் 1, 2 முழு பூண்டு எடுத்து உரித்து வச்சுக்கோங்க. காஞ்ச மிளகா 7 எடுத்து அதை கிள்ளி வச்சுக்கோங்க. நான் 3 அலாக்கு நொய் அரிசி எடுத்திருக்கேன், அதை ஊற வச்சு எடுத்துக்கோங்க ஒரு 10 நிமிஷம். இப்போது ஸ்டவ்வில் பாத்திரம் வச்சு ஆயில் போட்டு கடுகு போட்டு பொரிஞ்ச உடனே கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டு அதையும் நல்லா பொரிஞ்ச உடனே காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகா போட்டு அதை நல்லா வணங்கினதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு அதையும் நல்லா வணக்கிடுங்க. அப்புறம் தக்காளி கருவேப்பிலை மல்லி போட்டு அதையும் நல்லா வணக்கிடுங்க. இப்போது கரைச்சி வச்ச புளி தண்ணியில் நான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் அதை நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையானதை போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்கோங்க. ஏன்னா இது ஒன்றா ஊற்றின சாதத்து கொஞ்சம் மஞ்சத்தூள் தூக்கலாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போது வதங்கினதில் இதை கரைச்சி வச்ச புளி தண்ணியை ஊற்றி நல்லா கலக்கி மூடி வச்சுருங்க. அது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த நம்ம அரிசி 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா நொய் அரிசி. நான் இப்போது ஒரு அளவுக்கு அரிசிக்கு 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா இதில் நொய் தானேன்னு சொல்லிட்டு நீங்கள் தண்ணி கம்மியாக போட்டுறாதீங்க. முழு அரிசியாக இருந்தாலும் நொய்யாக இருந்தாலும் கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றுங்க. ஒன்றா ஊற்றின சாதத்து கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாக இருந்தால் கொழைய வச்சு எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா சாதம் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நீங்கள் இந்த ரெசிபி வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.